உங்களுக்கு பெருக்கம் வேண்டும், உங்களுக்கு ஆசீர்வாதம் வேண்டும், உங்களுக்கு சகல கிருபைகளும் வரங்களும் வேண்டும், நன்மைகள் வேண்டும், உங்கள் வருஷங்கள் நன்மையினால் நிரம்ப வேண்டும் என்றால் உங்கள் வாழ்க்கையின் அச்சாணி யார்? இந்த புதிய ஆண்டில் அன்பானவர்களே, நீங்கள் ஒரு தீர்மானம் எடுங்கள். ஏன் அவனுக்கு பஞ்ச காலத்தில் 100 மடங்கு பலன்? கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். Oh, your life will overflow with blessings. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். இந்த புதிய ஆண்டிற்கு உங்களை நான் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்தி நன்மைகளை பெற்றுக்கொள்ளும்படி நான் ஜெபிக்கிறேன். உங்கள் யாவருக்கும் கிறிஸ்துவினுடைய கிருபையினாலும் அவருடைய அன்பினாலும் புதிய ஆண்டின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே இந்த புதிய வருஷத்திலே உங்களை ஆசீர்வதித்து உங்களை பாதுகாத்து உங்களை வழிநடத்துவாராக. ஆம் அன்பானவர்களே, கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து பலுகி பெருக செய்கிற தேவன். நீங்கள் செய்கின்ற எல்லா வேலைகளிலும் உங்களுக்கு பெருக்கத்தையும் உங்களுக்கு ஆசீர்வாதத்தையும் கட்டளையிடுகிற நல்ல தகப்பன். உங்கள் மேல் எப்பொழுதும் பாசமும் அன்பும் கொண்ட நல்ல தகப்பனாக இருக்கிறார். அவர் எப்பொழுதும் கடிந்து கொள்ளுகிறவர் அல்ல, உங்கள் மேல் கரிசனையும் கிருபையும் கொண்ட தேவன். ஆகவேதான் வேதம் சொல்லுகிறது, அவருடைய கிருபைகள் காலைதோறும் புதிதாயிருக்கிறது, ஆகவே நாம் நிர்மூலமாவதில்லை என்று வேதம் சொல்கிறது. ஆம் அன்பானவர்களே, அவருடைய கிருபை, அவருடைய தயவு இந்த புதிய ஆண்டிலே உங்களை எப்பொழுதும் சூழ்ந்து கொள்ளும். இந்த நாளுக்காக உங்களுக்கு நான் ஒரு வார்த்தையை சொல்லி உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறேன். கர்த்தர் ஈசாக்கை ஆசீர்வதித்தார் என்று வேதம் சொல்கிறது. ஆதியாகம புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது: ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலனடைந்தான். அவன் ஐஸ்வர்யவனாகி வர வர விருத்தியடைந்து மகா பெரியவனானான்.
அன்பானவர்களே, ஆண்டவர் உங்களையும் என்னையும் தம்முடைய கிருபையினால் இரக்கத்தினால் ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராக இருக்கிறார். அவர் வாக்கு பண்ணினதை நிறைவேற்றுவதற்கு மகா பெரிய கடவுளும் உண்மையுள்ள தேவனுமாயிருக்கிறார். அதை நீங்கள் நன்றாக உங்கள் மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையிலே வாக்குத்தத்தங்களை அவர் நிறைவேற்றுவார். நீங்கள் ஒருவேளை சொல்லலாம், வருஷம் வருஷம் வாக்குத்தத்தங்களை கேட்கிறேன், மாதம் மாதம் கேட்கிறேன் என்று. ஆம் அன்பானவர்களே, நீங்கள் வாக்குத்தத்தங்களை, அவருடைய ஆசீர்வாதங்களை, அவருடைய வசனங்களை திரும்ப திரும்ப கேட்பதினால் அது உங்களுக்கு மிகுந்த பலனையும் விசுவாசத்தையும் கொண்டு வருகிறது. நீங்கள் தொடர்ந்து அவருடைய வார்த்தைகளை தினமும் கேட்க வேண்டும். அனுதினமும் கேட்டு அதன் பயனை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே இந்த நாளிலே நான் சொல்லுகிற இந்த வசனத்தை உங்கள் உள்ளத்திலே விசுவாசியுங்கள். கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். உங்கள் வாழ்க்கை நன்மையால் நிரம்பும். உங்கள் வாழ்க்கை வளமுள்ளதாக மாறும். கர்த்தர் அப்படியே செய்வார். அல்லேலூயா. பெரிய காரியங்களை நீங்க பார்க்க போறீங்க. நீங்க சொல்லலாம், என் வாழ்க்கையில நம்பிக்கையே இல்லை சார், என் வாழ்க்கையில எனக்கு சூழ்நிலைகளே சரியில்லை அப்படின்னு சொல்லலாம். ஈசாக்குடைய வாழ்க்கையிலும் சூழ்நிலைகள் சரியில்லாமல் இருந்துச்சு. கர்த்தர் எப்பொழுது ஈசாக்கை ஆசீர்வதித்தார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். You need to understand when God blessed Isaac. வேதம் சொல்லுகிறது ஆதியாகமம் 26ஆம் அதிகாரத்திலே, ஆபிரகாமின் நாட்களிலே உண்டான பஞ்சத்தை அல்லாமல் பின்னும் ஒரு பஞ்சம் தேசத்தில் உண்டாயிற்று. அப்பொழுது ஈசாக்கு பெலிஸ்தருக்கு ராஜாவாகிய அபிமெலேக்கிடத்தில் கேராருக்கு போனான். கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்தில் குடியிரு, இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னோடே கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன் என்று அப்படியே சொல்லுகிறார். அதற்கு பிறகு பாருங்கள், ஈசாக்கு கேராரிலே குடியிருந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கு. அன்பானவர்களே, ஒரு பஞ்சம் உண்டான போது ஈசாக்கு எகிப்திற்கு செல்ல முற்படுகிறார். அப்பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், நீ கேராரிலே தங்கியிரு என்று சொல்லுகிறார். ஈசாக்கு நினைச்சிருக்கலாம், கேராரில் ஏற்கனவே சரியில்லாத சூழ்நிலை இருக்கு, எகிப்து நல்ல வளமையான தேசம், நான் அங்கு சென்றால் எனக்கு நன்றாக இருக்கும் என்று அவர் நினைத்து எகிப்திற்கு போயிருக்கலாம். ஆனால் தேவன் அவருக்கு தரிசனமாகி சொன்னதை அவர் செய்கிறார். அதுதான் கீழ்ப்படிதல். உங்களுக்கு பெருக்கம் வேண்டும், உங்களுக்கு ஆசீர்வாதம் வேண்டும், உங்களுக்கு சகல கிருபைகளும் வரங்களும் வேண்டும், நன்மைகள் வேண்டும், உங்கள் வருஷங்கள் நன்மையினால் நிரம்ப வேண்டும் என்றால் கர்த்தர் சொல்லுகிறதற்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும், முழுமையாக கீழ்ப்படிய வேண்டும் என்று ஆண்டவருடைய பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கை நமக்கு சொல்லுகிறது. அவருடைய வசனமும் அப்படியே சொல்லுகிறது. பாருங்கள், என்ன ஆயிற்றென்றால், அவன் கேராரிலே குடியிருக்கிறான். அப்பொழுதுதான் இந்த சம்பவம் நடக்கிறது. அந்த பஞ்ச காலகட்டத்தில் அவன் கேராரில் இருந்த பொழுது கர்த்தர் ஈசாக்கை ஆசீர்வதிக்கிறார். ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். எந்த தேசத்தில்? கடினமான சூழ்நிலைகள், பஞ்சமான நிலவரங்கள், கொடிய காலகட்டங்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவன் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலனடைந்தான். அன்பானவர்களே, இன்றைக்கு கூட நம்மை சுற்றிலும் பல செய்திகளை கேள்விப்படுகிறோம். போர் பற்றிய செய்திகள், அது அப்படிப்பட்ட பிரச்சனைகள், இப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்று செய்திகள், வேலையில்லா திண்டாட்டத்தை பற்றிய செய்திகள், பலதரப்பட்ட பொருளாதார இக்கட்டுகளை குறித்த செய்திகள், சண்டைகள், சச்சரவுகள், பிளவுகள் என்ற செய்திகளை நாம் கேள்விப்படுகிறோம். இதையெல்லாம் கேள்விப்படும் பொழுது எல்லாரும் உடைய மனதும் ஒருவேளை பயத்தினாலும் அச்சத்தினாலும் நிரம்பலாம். ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய உங்களுடைய மனதிலே பயத்திற்கும் அச்சத்திற்கும் இடமே இருக்கக்கூடாது. அல்லேலூயா. பஞ்சம்தான், கஷ்டமான சூழ்நிலைதான். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், இந்த தேசத்திலே குடியிரு என்று. அமைதியாக ஈசாக்கு இருந்து விட்டார். அன்பானவர்களே, பயங்கரமான சூழ்நிலைகள் உங்களை சுற்றி நடந்து கொண்டிருக்கலாம். பயங்கரமான நிலவரங்கள் இருக்கலாம். உங்களுடைய ஆத்துமாவின் நங்கூரம் எது, யார் என்பதிலே நீங்கள் உறுதியாக இருக்க வேண்டும். Who is the fulcrum of your soul, of your heart? உங்கள் வாழ்க்கையின் அச்சாணி யார்? இந்த புதிய ஆண்டில் அன்பானவர்களே, நீங்கள் ஒரு தீர்மானம் எடுங்க. ஆண்டவருடைய சத்தத்திற்கு செவி கொடுப்பேன், அதனால் அவருடைய திரளான நன்மைகளை அறுப்பேன் என்று தீர்மானம் எடுங்க. ஈசாக்கு அதைத்தான் செய்தார். அவருடைய வாழ்க்கையில பாருங்கள், முக்கியமான காரியம். இந்த வசனத்தை அநேகர் வாசிச்சுட்டு நிறைய வியாக்கியானங்களை சொல்வதுண்டு. நான் சொல்லுகிறதை நீங்கள் தயவாக ஏற்றுக்கொள்ளும்படி கேட்கிறேன். இது சொல்லுகிறது, ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். வசனம் சொல்லுகிறது பாருங்கள், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலனடைந்தான். ஏன் அவனுக்கு பஞ்ச காலத்தில் 100 மடங்கு பலன்? கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும்.
நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க, தங்களுடைய சுய முயற்சிகளை, தங்களுடைய சுய தாளந்தில் அல்லது எப்படியாவது வஞ்சகத்தில் ஏமாற்றி பிறருடைய காரியங்களை அபகரித்து முன்னேறி விடலாம், செழித்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். அப்படியெல்லாம் சிலர் செழிக்கிறாங்க, தற்காலிகமாக இருக்கிறது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால், because the Lord blessed him, அவன் 100 மடங்கு அறுவடையைக் கண்டு ஐஸ்வர்யவனாகி மகா பெரியவனானான். வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். உங்க வாழ்க்கையில பெருக்கம் பெருகிக் கொண்டே இருக்க வேண்டுமா? அன்பானவர்களே, அவருக்கு கீழ்ப்படிந்து அவர் சொல்றதை மட்டும் செய்யுங்க. உங்களுக்கு தோன்றதெல்லாம் செய்யாதீங்க. அவர் சொல்றதையும் செய்வோம், உலகம் சொல்றதையும் செய்வோம், அவர் சொல்றதையும் செய்வோம், மாம்சம் சொல்றதையும் செய்வோம். ரெண்டுத்தையும் கலந்து நம்ம ஒரு ஐடியாவை கொண்டு வருவோம். அது வேலைக்காகாது. அல்லேலூயா. புதிய ஆண்டிலே ஒரு தீர்மானம் நாம் எடுப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பதான் அவருக்கு பிரியம். என் பிள்ளை இருக்கு, எனக்கு 2 பிள்ளைகள் இருக்கிறார்கள். என் 2 பிள்ளைகள் கெட்டுப் போவதை நான் நினைத்து கூட பார்ப்பதில்லை. அல்லேலூயா. பரம தகப்பன் அப்படிதான். தம்மிடத்தில் பரிசுத்த ஆவியை வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு அதை கொடுக்காமல் இருப்பாரோ? மாட்டவே மாட்டார், கொடுப்பார். ஆனால் நாம் அவரிடத்துல மனத்தாழ்மையோடு கீழ்ப்படிந்து விசுவாசத்தோடு நடந்து கொள்ளும் பொழுது ஏற்ற காலத்தில் உங்கள் காரியங்கள் கைகூடும், உங்கள் பெருக்கம் உருவாகும், உங்கள் நன்மைகள் உண்டாவதை பார்ப்பீங்க. ஆமென். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால். நீங்க செக் பண்ணுங்க உங்க லைஃப்ல, எனக்கு என் மேல ஆசீர்வாதம் இருக்கா அப்படின்னு. கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். உபாகமம் 28ஆம் அதிகாரத்தில் வேதம் சொல்லுகிறதை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கைகொண்டு அவர் வழிகளில் நடக்கும்போது கர்த்தர் உனக்கு ஆணையிட்டபடியே உன்னை தமக்கு பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவார். ஈசாக்கு கர்த்தர் சொன்னதை கேட்டார். அன்பானவர்களே, எத்தனையோ முறை ஆண்டவர் நம்மோடு கூட வேதத்தின் வழியாய் பேசுகிறார், ஊழியக்காரர்கள் மூலமாய் பேசுகிறார், பிரசங்கங்கள் மூலமாய் பேசுகிறார். எல்லாத்தையும் குறித்து வச்சுக்கொள்ளுங்க. அதை நீங்க அறிக்கையிடுங்க, அதற்கு நீங்க கீழ்ப்படிங்க. அப்பொழுது 100 மடங்கு ஆசீர்வாதம் அடைந்து உங்களை ஆண்டவருடைய கரம் பெரிய காரியங்களை செய்யும்படி ஆசீர்வதிக்கும். இந்த புது வருஷத்துல ஆண்டவர் உங்களுக்கு அப்படி செய்வார். உங்களை சுற்றி பஞ்சங்கள் இருக்கலாம், உங்களை சுற்றி போராட்டங்கள் இருக்கலாம், உங்களை சுற்றி யுத்த செய்திகள் எழும்பலாம், உங்களை சுற்றிலும் பொருளாதார சூழ்நிலைகள் மந்த நிலைகளாக காணப்படலாம், போராட்டங்கள் இருக்கலாம். ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு போராட்டத்தின் மத்தியிலும் வெற்றி உண்டு. ஆமென். உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றவர் உங்க கூட இருக்கிறார். இந்த வருஷம் முழுவதும் உங்களோடு வருவார். அல்லேலூயா. ஆண்டவரை பிடித்துக் கொள்வோம். ஆமென். நம் ஆண்டவரை பிடித்துக் கொள்வோம். தீர்மானம் எடுங்க, ஆண்டவரே நான் உம்மை பிடித்துக் கொள்வேன், உமக்கு கீழ்ப்படிவேன், உமக்கு முதலிடம் தருவேன், உம்மைத்தான் நம்புகிறேன்னு சொல்லுங்க. பெரிய காரியங்களை பார்ப்பீங்க. Oh, your life will overflow with blessings. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஈசாக்கை ஆசீர்வதித்து 100 மடங்கு பலனை காண செய்தவர் உங்கள் வாழ்க்கையிலும் வர வர விருத்தி அடைகிற ஆசீர்வாதத்தை கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். பொருளாதாரத்தில் மட்டுமல்ல, குடும்ப வாழ்க்கையிலும் அலுவலகத்திலும் வேலையிலும் சமுதாய வாழ்க்கையிலும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் பெருக்கத்தை நீங்க பார்ப்பீங்க. உங்க வாழ்க்கை மலர்ச்சி அடையும். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை மீண்டும் உங்களுக்காக சொல்லுகிறேன். கர்த்தர் உங்களை நடத்துவாராக. நாம் ஜெபிப்போம். ஆண்டவரே, உம்முடைய மகனாகிய ஈசாக்கு நீர் சொன்னதன்படி அந்த ஊரிலே தங்கியிருந்து பஞ்ச காலத்தில் 100 மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டதைப் போல உமக்கு கீழ்ப்படிந்து உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்களும் பல மடங்கு ஆசீர்வாதத்தை பெறப்போகிறபடியால் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய நாமத்தினாலே உம்முடைய பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்கிறேன். உங்கள் இக்கட்டுகள் மாறும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உங்களுடைய நெருக்கங்களை மாற்றுவேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். உங்கள் நெருக்கங்களை மாற்றி உங்களை விசாலத்தில் வைப்பேன். ஆண்டவர் அப்படியே வாக்கு பண்ணுகிறார். You will see bigger blessings coming in your life. உங்கள் வாழ்க்கையில் விசாலங்கள் உண்டாகப் போகிறது. உங்கள் வாழ்க்கையில் நெருக்கங்கள் மாறப்போகிறது. விசாலத்திலே நீங்கள் இருப்பதை பார்க்க போறீங்க. ஆம் அன்பானவர்களே, இப்பொழுது நாம் கேட்டதைப் போல அவருக்கு செவி கொடுத்து அவர் கட்டளைகளிலே நடங்க. நம்முடைய ஞானத்தையும் உலக ஞானத்தையும் மிக்ஸ் பண்ண வேண்டாம். அவரை விசுவாசித்து அவருடைய வழிகள் நடக்கும் பொழுது உங்களை தம்முடைய ஜனமாக அவர் நிலைப்படுத்துவார். உங்கள் மேல் அவருடைய ஆசீர்வாதங்கள் வருகிறதை பார்க்கிறேன். நீங்கள் தாழ்த்தப்படுவதில்லை, நீங்கள் உயர்த்தப்படுவீர்கள். கர்த்தருடைய கரம் உங்களை உயர்த்தி உங்கள் விசுவாசத்தை பெருக செய்வதை நீங்க பார்ப்பீங்க. ஆண்டவரே, நீர் அப்படி செய்ய போகிறபடியால் நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து ஆசீர்வதியும் வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
ஆம் அன்பானவர்களே, நெருக்கமான சூழ்நிலையில ஈசாக்கு கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து பல மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்று பெரியவனானான், விசாலமானான். உங்கள் காரியங்கள் நெருக்கங்கள் மாறி விசாலம் அடைகிறத பார்ப்பீங்க. கர்த்தர் இந்த புதிய வருஷத்துல புதிய துவக்கங்களை கொடுத்து உங்களை மேன்மைப்படுத்துவாராக. அவருக்கு கீழ்ப்படிந்து நாம் நடப்போம். அவருடைய நன்மைகளை நாம் சுதந்தரித்துக் கொள்வோம். இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த செய்தியை உங்களுக்கு தெரிந்தவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.